அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமக்கு பிடிக்காத நபர்களை நம்மிடமிருந்து விலக்கி வைப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமக்கு பிடிக்காத நபர்கள் என்பது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், குடும்ப உறவுகளோ நண்பர்களோ உடன் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களாகவோ இருக்கலாம். இந்த நபர்களால் நமக்கு நன்மை என்பதை விட அதிக அளவிலான தொந்தரவுகளே கிடைத்து கொண்டிருப்பதாக இருந்தால், அந்த நபர்கள் நமக்கு எதிராக பல வேலைகள் செய்வதாக நமக்கு தெரிய வந்தால், நேரடியாக கேட்டாலும் நான் அப்படி செய்பவன் அல்ல, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஏமாற்றுகிறார்களா, அதுபோன்ற நபர்களை நீங்கள் உங்களிடமிருந்து நிரந்தரமாக விலக்கி வைக்க முடியும். இவ்வாறு செய்யக்கூடிய நபர்கள் குடும்ப உறவுகளாகவோ பிற நபர்களாகவோ இருந்தால் அவர்களை பிரிக்க நீங்கள் இந்த முறையை செய்யும் பொழுது உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த நபர் உங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த நபரினுடைய பெயர் அவருடைய போட்டோவின் முன்பக்கத்தில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி அந்த போட்டோவினை கருவுமத்தை செடிக்கு ஆணாக இருந்தால் அமாவாசை தினத்திலும் பெண்ணாக இருந்தால் பௌர்ணமி தினத்திலும் காப்பு கட்டுவது போல் கட்டி, அதன் பிறகு அந்த மூலிகையின் வேர் பகுதிக்கு நீர் ஊற்றி, நீர் ஊற்றப்பட்ட வேர்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைத்து நாட்டு சேவல் கோழி பலி கொடுத்து வெண்பொங்கல் படையலிட்டு தூபதீபம் காட்டி அந்த மூலிகையினுடைய ஆணிவேர் அறாமல் முழு மூலிகையையும் அப்படியே பறித்து எடுத்து வந்து அந்த மூலிகையினை எடுத்து வந்த மூலிகையினை முறைப்படி நன்றாக உலர்த்தி, மூலிகை உலர்ந்த பிறகு கட்டியிருக்கக்கூடிய ஃபோட்டோவுடன் சேர்த்தே இந்த மூலிகையை சிறு சிறு துண்டுகளாக முறித்து ஒரு புதிய மண் சட்டியில் சாதாரண கற்பூரம் வைத்து நன்றாக எரித்து சாம்பலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றிய பிறகு அந்த சாம்பலை எடுத்து உங்களுடைய இடது கை மோதிர விரலால் எந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிய வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த நபரினுடைய பெயரினை 108 முறை அந்த சாம்பலை ஒரு சிறிய வாழை இலையில் பரப்பி விரலால் எழுத வேண்டும். அவ்வாறு 108 முறை செய்த பிறகு அந்த சாம்பலின் நடுவே ஒரு சிறிய அளவிலான நன்கு பழுத்த எலுமிச்சை கனியை வைத்து அதன் மீது ஒரு கற்பூரம் ஏற்றி வைக்க வேண்டும். அந்த கற்பூரம் ஏற்றி வைத்ததிலிருந்து அணையும் வரை அந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையில் எதற்காகவும் வராமல் எப்பொழுதும் விலகியே இருக்க வேண்டுமென்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே அந்த கற்பூரத்தை பார்க்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பெயர் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த சாம்பலை எலுமிச்சை கனியை தனியே எடுத்து வைத்துவிட்டு காற்று புகாத கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக் டப்பாவில் அடைத்து வைத்து குறைந்தது 5 ஊர்களின் எல்லையிலாவது கொஞ்சம் கொஞ்சமாக போட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்துவிட்டால் போதும். உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலக வேண்டிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் இதை செய்த கொஞ்ச நாளிலேயே உங்களை விட்டு விலகி போக ஆரம்பித்து விடுவார்கள். இது உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடிய நபர்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய இல்லறத்தில் தேவையில்லாமல் நுழைந்து தொந்தரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் விலகிச் செல்வதற்கும் செய்து பார்த்து பலன் பெறலாம். செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், பலன் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.